கிறிஸ்துவுக்கள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளிலும் கூட அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள நமக்கு கிருபை பாராட்டுவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11வது வசனம். சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ. அன்புக்குரியவர்களே, ஏன் இந்த வார்த்தை என்று நான் யோசித்தேன். என் ஆண்டவர் இந்த காலங்களிலே சிறப்பாக கள்ளக்குறிச்சி பகுதியில கள்ள சாராயம் குடித்து தங்களை மாய்த்து கொண்ட மக்களை குறித்து பேசுகிற சூழல், அரசியல் கட்சிகள் ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்தி பேசுகிற ஒரு சூழல், அறியாமையினாலோ போதையை விரும்புகிறதுனாலோ தங்களை அழித்து கொண்ட மக்கள் இவர்கள் நினைக்கும் பொழுது சற்று வருத்தமாக இருக்கிறது. எத்தனையோ வாய்ப்புகளை இறைவன் கொடுத்திருந்தும் இவர்கள் அதை புரிந்து கொள்ளாதபடிக்கு தங்களை அழித்து உடனிருக்கிற மக்களையும் அழிக்கிறார்களே என்கிற வேதனை. இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்ட சூழல் இருக்கிறதா இல்லையா? எங்கெல்லாம் இது பரம்பி கிடக்கிறது என்று யோசிக்க தோன்றிற்று. ஆகவே தான் இந்த நாளின் சிந்தனையிலே நான் இதை மையப்படுத்துகிறேன். அதிகாலமே எழுந்து. அன்புக்குரியவர்களே, கடவுள் தந்திருக்கிற வாழ்வு நிலைகளிலே இரவு நேரத்தை உறக்கத்திற்காகவும் அதிகாலை நேரத்தை உற்சாகமாய் பணிகளை மேற்கொள்வதற்காகவும் வைத்திருக்கிறார். ஆனால் அடிமைகளான மக்கள், போதைக்கு அடிமைகளான மக்கள் தாங்கள் காலையில எதை செய்ய வேண்டும் என்பதை மறந்தவர்களாக மாற்றான காரியத்தை தெரிந்து கொள்ளுகிறார்கள். அந்த மாற்றான காரியத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது வேதம் சொல்கிறது, சாராயத்தை நாடி. அவர்கள் நாடுகிற சாராயம் அவர்களை மதி மயங்க செய்கிறது. அவருடைய வாழ்வு நிலைகளை சீர்குலைய செய்து அந்த குடும்பத்தையே அழித்து விடுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வாழ்கிற நீங்களும் நானும் நாம் சந்திக்கிற யாராவது ஒரு போதைக்கு அடிமையான மக்களை சந்திக்கும் பொழுது அவர்களோடு கூட எதை பேச வேண்டும், எதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற தெளிந்த சிந்தை நமக்கு இருக்கிறதா? பாருங்கள், சாராயம் அல்லது மதுபானம் அவருடைய சராசரி வாழ்வு நிலையை மாற்றி விடுகிறது. சராசரி வாழ்வு நிலையை மாற்றி விடுகிறது. Their life become unusual. வழக்கமாக யாரை சந்தித்து எப்படியெல்லாம் பேச வேண்டுமோ அப்படியெல்லாம் பேச முடியாதபடிக்கு தடுமாறுகிற, ஒளிகிற, அல்லது தங்களை மறைத்துக் கொள்ளுகிற, தங்களை வேறு விதமாக திருப்பிக் கொள்ளுகிற நிலைக்கு நேராக அது மாற்றி விடுகிறது. இரண்டாவதாக இந்த சாராயம் எதை செய்கிறது என்று சொன்னால், இது அவருடைய கால நேரங்களை விரயமாக்குகிறது. It's making them to be waste their good times. நல்ல நேரங்களை அது நாரடிக்கிற அல்லது சீர்கெடுக்கிற ஒரு சூழலாய் அது மாறிவிடுகிறது. மூன்றாவதாக, இந்த சாராயம் அவருடைய சுய கட்டுப்பாட்டை இழக்க செய்யுது. It is losing self control. இந்த உலகத்துல எனக்கென்று ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கிறது, எனக்கென்று ஒரு அங்கீகாரம் இருக்கிறது, அந்த நிலைகளை நான் வாழ வேண்டும் என்கிற வாஞ்சையை அது இழக்கச் செய்கிறது. இன்றைக்கு அநேக நேரங்களில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் பாமர மக்கள் தான் இதற்கு அடிமைகளாகி விடுகிறார்கள். வசதி படைத்தவர்கள் குடித்தால் அது வெளியே தெரிவதில்லை. ஆனால் இந்த பாமர மக்கள் தங்களுக்கென்று இருக்கிற கொஞ்சம் காரியங்களையும் இழந்த மக்களாய் மாறிவிடுகிறார்கள். அன்புக்குரிய விசுவாச கூட்டத்தாரே, இன்றைக்கு உங்கள் மேலும் என் மேலும் விழுந்த கடனாய் இது காணப்படுகிறது. எதை தேடக்கூடாதோ அதை தேடுகிற மக்களை, எந்த நேரத்தில் எந்த இடத்திற்கு செல்லக்கூடாதோ அந்த நேரத்தில் செல்லுகிற மக்களை நாம் சந்திக்கும் பொழுது நம்முடைய பங்களிப்பு எப்படியாய் காணப்படுகிறது. என் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஒரு நல்ல நோக்கத்தோடு நல்ல காரியங்களை செயலாற்றுவதற்காய் வைத்திருக்கிறார். இன்றைக்கு பேசுகிறார்கள் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம். ஒருவர் எழுதினார் கள்ள போதகங்கள் இருக்கிறதே என்று சொல்லி, கள்ள தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறதே என்று சொல்லி, எல்லாம் மாயைதான், இவையெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை தேடி ஓடுகிற நிலையிலே வாழ்கிற மக்களை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு எச்சரிப்பை, ஒரு ஆலோசனையை கொடுக்கிற வாய்ப்பை நாம் பயன்படுத்துவோம் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை மாற்றம் பெறும். அவர்கள் இறைவனுக்குள்ளாய் வருவார்கள், நீதியை கற்றுக்கொள்வார்கள், நன்மையான ஆசீர்வாதங்கள் அவர்களை புடமிடும் என்பதில் எந்த மையங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிக்கட்டும். அவருக்காக நாம் ஜெபிப்போம், ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே, கள்ளக்குறிச்சி பகுதியில விஷ சாராயத்தை அருந்தி மடிந்து போன மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அவர் விட்டு சென்ற குடும்பங்களுக்காக செபிக்கிறோம். தேவனுடைய ஆற்றுப்படுத்தும் பணி அவர் மத்தியில இருக்கட்டும். இன்றைக்கும் போதையை விரும்பி தங்களை மறைத்து கொண்டு ஒளித்து ஓடுகிற மக்களுக்காய் செபிக்கிறோம் சாமி. அந்த உள்ளங்களை தேவன் சந்திப்பீராக. நீர் எங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும் பொழுது அந்த மக்களோடு நாங்கள் பேச எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. அதன் வழியாக ஒரு நல்வழிப்படுத்தின கிருபை எங்களுக்கு தாரும் சாமி. அந்த மக்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும், எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.